யோகம் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம உடம்புக்கு ஆற்றல் தரக்கூடிய ஒரு மையம்னா என்னன்னா அது வயிறுங்க. ஆனா காலப்போக்குல பல பேருக்கு அஜீரண கோளாறு ஏற்படுதுங்க. இது பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வயிறு என்ன வேலை செய்யுது, ஆர்கான் கிளாக்ல வயிறோட நேரம் என்ன, அஜீரண கோளாறு ஏன் ஏற்படுது, அதற்கான பயிற்சிகள், உணவுகள், பாட்டி வைத்தியம் மற்றும் ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்டர், இதை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வயிறு என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடம்புக்கு முதன்மை செரிமான உறுப்பா இருக்கிறது வயிறு தாங்க. அமிலம் உருவாக்கி புரோட்டீன்ஸாவும் புரோட்டீன்ஸ் வந்து அமினோ ஆசிடாவும் மாத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல இருக்கக்கூடிய விட்டமின்களையும் தாதுக்களையும் நம்ம உடல் மொத்தத்துக்கும் அனுப்புறதுல வயிறு வந்து முதன்மை பங்கு வகிக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுல வயிறு வந்துட்டு முதன்மை பாதுகாப்பு சுவரா இருக்கு. நல்ல வயிறு நல்ல ஆரோக்கியம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி தொண்ணூறு சதவீதம் நோய்கள் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா வயிறுல இருந்தாங்க ஆரம்பிக்குது. ஆர்கான் கிளாக்ல வயிறு எந்த நேரத்துல வேலை செய்யும்னு பார்த்தோம்னா காலையில ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்குங்க. இந்த நேரத்துல தான் வயிறு பாத்தீங்க அப்படின்னா பீக் எனர்ஜிக் ஃபங்க்ஷன் டைமா இருக்குங்க. ஸோ இந்த நேரத்துல நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள் எல்லாமே நம்ம உடல் வந்துட்டு உறிஞ்சிரும். அதே மாதிரி இந்த அஜீரணம், ப்ளோட்டிங், அசிடிட்டி இந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காதுங்க. இந்த நேரத்துல எந்த மாதிரி சிக்னல்கள் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை உணவுக்கு பசியே இருக்காதுங்க. அதே மாதிரி வயிறு ரொம்பவே ஃபுல்லாவும் ஹெவியா இருக்க மாதிரியும் ஃபீலா இருக்கும். அடிக்கடி ஏப்பம் வரும், அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கும், loose motion and constipation swing மாறி மாறி ஏற்படுங்க. அதே மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு ஆர்வமே இல்லாத மாதிரி இருப்போம். ஸோ இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சத்தான உப்புமா எடுத்துக்கலாம், பிளஸ் கஞ்சி, அப்படி இல்லைன்னா சீக்கிரமா டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவா எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கிறது மூலமா வயிறு வந்துட்டு ஆரோக்கியமா இருக்கும். அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபாஸ்ட் ஃபுட்டு, பேக்கேஜ்டு ஃபுட்டு அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கும், ஐஸ் வாட்டர், கூல் ட்ரிங்க்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கும் ஆசிட் இம்பேலன்ஸ் பிரச்சனை வருங்க. அதே மாதிரி காலை உணவை சாப்பிடாம இருக்காங்க இல்லையா, காலைல வந்துட்டு எப்பவுமே சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, எம்டி ஸ்டொமக்கா இருப்போம். ஸோ காலை உணவை சாப்பிடாம இருக்கவங்களுக்கு, முக்கியமா அதிகமா சாப்பிட்றவங்களுக்கும், அதாவது நம்ம வயிறுக்கு மீறி அதிகமா சாப்பிட்றவங்களுக்கும், நெக்ஸ்ட் மன அழுத்தம், தூக்கமின்மை இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. அஜீரண கோளாறு ஏற்படாம இருக்கணும் அப்படின்னா இந்த பயிற்சிகள்லாம் பண்ணலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கறது நௌலி கிரியா அப்படிங்கிற யோகா பண்றது மூலியமா நம்மளோட வயிறோட இயக்கம் வந்துட்டு சிறப்பா இருக்கும். அடுத்து வஜ்ராசனம் பண்ணலாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு நீங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வஜ்ராசனம் பண்றது மூலியமா நமக்கு டைஜஷன் வந்துட்டு சப்போர்ட் பண்ணும். நெக்ஸ்ட் கபால் பத்தி பிராணாயாமம் பண்றது மூலியமா நமக்கு அப்டமல் ப்ரெஷர் ஆகி உங்களுக்கு டைஜஷன் இம்ப்ரூவ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து four is to six deep breathe பண்ணணுங்க. ஃபோர் செகண்ட்ஸ் இன்ஹேல் பண்ணுங்க, சிக்ஸ் செகண்ட்ஸ் எக்ஸ்ஹேல் பண்ணுங்க. ஸோ இப்படி பண்றது மூலியமா வயிறோட இயக்கம் சிறப்பா இருக்கும். அடுத்தது லெஃப்ட் சைட் லையிங், அதாவது சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வலது பக்கமா படுக்கிறது மூலியமா நமக்கு வயிறு நேச்சுரலாவே பெட்டரா இருக்குங்க. இந்த பயிற்சிகள் எல்லாத்தையுமே நீங்க மேற்கொண்டு வந்தாலே போதும், நமக்கு அஜீர்ணம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராதுங்க. நம்ம அஜீர்ணம் நமக்கு சிறப்பா இருக்கணும் அப்படின்னா நம்ம சில உணவுகள்லாம் எடுத்துக்கணுங்க. ஸோ எந்த மாதிரியான உணவுகள்னு பாத்தீங்கன்னா காலைல தூங்கி எந்திரிச்சோடனே ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு இஞ்சியும் பிளஸ் தேனும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வெந்தயம், சுக்கு, கருஞ்சீரக கஷாயம் எடுத்துக்கலாம். வெந்தய கஞ்சி பிளஸ் பசுமை கீரை கஞ்சி எடுத்துக்கலாம். அகத்தி கீரை எடுத்துக்கலாம். அதே மாதிரி பசும்பால் இல்லாத துளசி பிளஸ் மஞ்சள் டீ எடுத்துக்கலாம். ஸோ இந்த உணவுகள் நீங்க எடுத்துட்டு வரது மூலியமா நமக்கு அஜீர்ணம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காதுங்க. சில உணவுகளை நம்ம தவிர்க்கணும். எந்த மாதிரியான உணவுகள்னு பார்த்தீங்கன்னா டீப் ஃப்ரைடு ஃபுட் எல்லாத்தையுமே தவிர்த்திடணும். Ice water and ice cream, cold items, இந்த கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது எல்லாத்தையுமே அறவே நீங்க ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ அஜீரண கோளாறுகளை சீராக்கிறதுக்கு பாட்டி வைத்தியத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம், கருஞ்சீரகம், சுக்கு கசாயம் இதை காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். இஞ்சி பிளஸ் தேன் கலந்து நீங்க காலையில சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட் முன்னாடி நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி பசுமை வாழை கஞ்சி பிளஸ் சுக்கு தூள் கலந்து எடுத்துக்கலாம். பூண்டு, பெருங்காயம் அண்ட் நாட்டு நல்லெண்ணெய் இதை வந்து நீங்க லஞ்ச் டைம்ல எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இன்டேக்கா எடுத்துக்கும் போது நமக்கு இந்த எரிச்சல், அசிடிட்டி இந்த ப்ராப்ளம் எல்லாமே குறைஞ்சு நம்ம டைஜஷன் ரொம்பவே ஆக்டிவா இருக்குங்க. நம்ம வயிறு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. காலையில ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் தூங்கி எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் திங் இஞ்சி பிளஸ் தேன் கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது காலை உணவு மிகவும் சத்தான உணவா எடுத்துக்கணுங்க. கஞ்சி, இட்லி இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து லஞ்ச் என்ன எடுத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னா சீக்கிரமா டைஜஷன் ஆகக்கூடிய உணவா எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வெந்தயம் பிளஸ் சுக்கு கலந்து ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இது சுவாசிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் நைட் பாத்தீங்க அப்படின்னா லைட் வெயிட்டான மீல் எடுத்துக்கணும். மேக்ஸிமம் நீங்க தூங்குறதுக்கு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிடணும். ஸோ இந்த விஷயங்களை மட்டும் நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்கு வயிறு சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை தூண்டுறது மூலியமா நம்ம அஜீரண கோளாறை பாதுகாத்துக்கலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் இந்த பாயிண்ட்டை தூண்டுறது மூலியமா அஜீரண கோளாறுகள் சீராகும். இந்த பாயிண்ட் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கால் முழங்காலுக்கு கீழே அவுட்டர் சைடில் four finger below the knee. So four finger below the knee, அதாவது முட்டிக்கு கால் முட்டிக்கு கீழே நான்கு விரல்கள் வைக்கும் போது கடைசி விரல் சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு போன் டச் ஆகும். அந்த போனுக்கு பக்கத்துல ஒரு குழி பகுதி இருக்கும். அந்த பகுதி தான் எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா மெதுவாக ஒரு ரெண்டு நிமிஷம் மசாஜ் பண்ணணும். காலையிலையும் மதியமும் ரெண்டு நிமிஷம் மசாஜ் பண்ணணும்.
இது ரெண்டு நிமிஷம் நீங்க மசாஜ் பண்ணணும். காலையிலையும் இரவுலையும் பண்ணலாம். ஸோ இப்படி பண்றது மூலியமா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வீக் டைஜஷனா இருந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ராங்கா இருக்கும். அண்ட் ஆசிட் செக்ரேஷன் பேலன்ஸ் ஆகுங்க. ஸோ சுரக்கக்கூடிய அமிலம் வந்துட்டு பேலன்ஸ்டா இருக்கும். அண்ட் நியூட்ரிஷன் அப்சார்ப்ஷனா இருக்கும். அதாவது ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நமக்கு பூஸ்டப்பா கிடைக்கும். அண்ட் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எதுவுமே வராது. அண்ட் நம்ம உடம்பு ரொம்பவே எனர்ஜெட்டிக்கா இருக்கும். வயிறு தான் நம்ம வாழ்க்கையோட வேர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வயிறு நல்லா இருந்தாலே போதும், நம்ம எல்லா நோய்களுக்கும் எதிர்ப்பு சக்தி அப்படின்னே சொல்லலாம், நம்ம மனதுக்கும் கூட. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்கு அஜீரணம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராதுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா. நன்றி.